Hi, welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம பொன்னியின் செல்வன் தான் பார்க்க போகிறோம். வாங்க, எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் அப்படின்னு குரல்கள்லாம் எழ ஆரம்பிச்சது. முதல்ல இலங்கை மன்னன் மஹிந்தனை பார்த்து பேசிட்டு தான் அதுக்கப்புறம் காரியத்தில் இறங்கணும். அதனால ஈழத்துக்கு போறவங்க யாராச்சும் ஒருத்தருக்கு சிங்கள மொழி தெரிஞ்சிருக்கணும். ஆ, நமது சோம்பன் சாம்பவன் இன்னும் வந்து சேரலையே, யாராச்சும் அவங்கள பார்த்தீங்களா? இதோ வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஆழ்வார்க்கடியாருக்கு சமீபமா ஒரு குரல் கேட்டுது. மேலும் அடியார் வந்து மரத்தோட மரமா ஒட்டிக்கிட்டாரு. அடடா, இந்த பாழும் உடம்பு பெருத்து போயிருச்சே, எவ்வளோ சங்கடமா இருக்குது. புதுசா ரெண்டு பேரும் அந்த கூட்டத்துல வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. ஆழ்வார்க்கடியார் தன்னோட முகத்துல ஒரு சிறு பகுதியை மட்டும் மரத்துக்கு வெளியே நீட்டி எட்டி பார்த்தாரு. புதுசா வந்தவங்க ரெண்டு பேரும் கொள்ளிடத்துடைய நதிக்கரையில அரச மரத்தடியில சந்திச்சு பேசிக்கிட்டவங்க தான் அப்படிங்கறது தெரியுது. புது மனுஷங்களை பார்த்ததும் ரவிதாசன், ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் ஆபத்து நேர்ந்துருச்சோ அல்லது வராம போயிருவீங்களோ அப்படின்னு ரொம்ப பயந்தேன். எங்க இருந்து எந்த வழியா வந்தீங்க அப்படின்னு கேக்குறாரு. கொள்ளிடக்கரையோட வந்தோம். வழியில ஒரு கூட்டம் நரிகள் மா வளைச்சுக்கிச்சு. நரிகள்கிட்ட சிக்காம தப்பிச்சு வர்றதுக்கு நேரம் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாரு சோம்பன் சாம்பவன். புலிக்கும் சிங்கத்துக்கும் பயப்பட்டா ஒரு பொருள் இருக்கு, நரிக்கு பயப்படுறவங்களால என்ன காரியத்தை சாதிச்சிட முடியும் அப்படின்னு சொன்னா அந்த கூட்டத்துக்கு முன்னாடியே வந்த ஒருத்தன், அப்படி சொல்லாத அப்பனே, சிங்கம் புலியை காட்டிலும் நரி பொல்லாதது. சிங்கமும் புலியும் தனியே வரக்கூடிய விரோதிகள், அதையெல்லாம் சண்டை போட்டு சமாளிச்சிடலாம். ஆனா நரிகளோ கூட்டம் கூட்டமா வருது, அவத்துக்கு பலம் அதிகம். நாட்டு நரிகள் பெருங்கூட்டமா வந்ததுனால்தான் நம்முடைய ஒப்பற்ற மன்னாதி மன்னன் தோக்குறதுக்கும் உயிர் துறக்கவும் நேர்ந்தது. இல்லாட்டி அந்த மாதிரி நடந்திருக்குமா? அந்த நரி குலத்தை அடியோட ஒழிக்கணும், கூண்டோட நாசம் செய்வோம் அப்படின்னு அங்காரத்தோட சொன்னா சோமன் சாம்பவன். வேண்டிய உபகரணங்கள் அப்படின்னு பொன் நாணய குவியலை சுட்டி காட்டினா ரவிதாசன். சோமன் சாம்பவன் நாணயங்கள்ல சில சிலதை கையில எடுத்து ஒரு பக்கம் புலி, இன்னொரு பக்கம் பனை அப்படின்னு சொல்றான். அவனுடைய பொன் பழுவேட்டரையருடைய முத்திரை. நான் சொன்னது சொன்ன மாதிரி நிறைவேற்றிட்டு உங்களோட செய்தி என்ன? இடும்பன்காரி ஏதாச்சும் செய்தி கொண்டு வந்திருக்கணுமே அப்படின்னு கேக்குறான் ரவிதாசன். ஆமா, கொண்டு வந்திருக்காரு, கேளுங்க, அவரே சொல்லுவாரு. இடும்பன்காரி சொல்ல தொடங்கிட்டான். தங்களுடைய கட்டளைப்படியே நானு சம்புவரையர் மாளிகையில பணியாளா இருந்து வேலை செஞ்சுட்டு வர்றேன். அதனுடைய பலன் நேற்று தான் சித்தித்தது. Okay, bye.